om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த murugan இப்போது உன்னை தேடி வந்தது சாதாரணமா வாக்கு கொடுப்பதற்காக அல்ல. சத்தியமான வாக்கை உனக்கு கொடுத்து நான் சொன்னதை சிறிதும் பிசகாமல் சிறிதும் மாறாம அப்படியே கொடுத்த வாக்கை 10 நிமிஷத்துல நிறைவேற்றி உன்னை நிம்மதியாக வாழ வைக்கிறதுக்காக தான். இந்த முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தால உன் வாழ்க்கையில இன்னும் சற்று நேரத்துல ஒரு திடீர் மாற்றம் நிகழப்போகுது. இதுவரைக்கும் மாறாத உன் வாழ்க்கைய இப்போது உன் கண்ணீர் துளிகளுக்கும் வியர்வை துளிகளுக்கும் பரிசளிக்கும் விதமாக தலைகீழாக திருப்பி போட்டு நிம்மதியா சந்தோஷமா நிரந்தர மகிழ்ச்சியோட வாழ வைப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். வியர்வையும் உப்புதான், கண்ணீர் துளியும் உப்புதான். ஆனா உப்பாக இருந்தாலும் இதுதான் உன் வாழ்க்கையை உவப்புக்குரியதாக மகிழ்ச்சிக்குரியதாக மாற்ற போகுது. என்கிட்ட வந்து யாராவது கண்ணீர் விட்டு கவலைப்பட்டும் நான் அவர்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டேன். அப்படிதான் என்கிட்ட வந்து கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்ச உனக்காக எல்லா வகையிலும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நீ உழைச்ச உழைப்பும் நீ செலுத்திய வியர்வையும் நீ பட்ட கஷ்டமும் இப்போ எல்லா வகையிலும் உனக்கு பலன் கொடுக்க தயாராயிடுச்சு. ஏதோ ஒரு சமயத்துல என்னைக்கோ ஒரு நாள் நீ கவலைப்படும் போது உனக்கு ஆறுதலாக இருக்கிறவங்க வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையா ஆறுதலாகவே இருப்பாங்க, உனக்காகவே எப்போதுமே நிற்பாங்கன்னு கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதே. ஏன்னா இந்த உலகம் மாறிக்கிட்டே இருக்கு. சுத்திக்கிட்டே இருக்கிற பூமியில மனிதர்களுடைய மனசு செதறிக்கிட்டே தான் இருக்கு. யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாத கலியுக காலத்தில் மனிதர்கள் நிரந்தரமாக நல்லவங்களாகவும் இருக்க மாட்டாங்க, நிரந்தரமாக கெட்டவர்களாகவுமே கூட இருந்துட மாட்டாங்க என் செல்வமே. அதனால எப்போதுமே மனிதர்களை இவங்க இப்படிதான்ற முடிவுக்கு தீர்மானத்துக்கு வந்துடாத. எப்பவும் எல்லாரிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. யாரையும் முழுவதுமாக சார்ந்து இருப்பதையும் நம்பி இருப்பதையும் ஒருபோதும் நீ செய்யாதே என் செல்வமே. நீ விரும்பியது எதுவுமே உனக்கு கிடைக்காததுனால எதை பார்த்தாலும் உனக்கு ஏக்கமா இருக்கு. ஏக்கப்பட்டு ஏக்கப்பட்டு ஏமாந்து போனதே உன் கடைசி காலம் வரைக்கும் இருந்துராது. கூடிய சீக்கிரம் உன் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்துட்றேன்.
நீ ஆசைப்பட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கிற அளவுக்கு என் அருளும் ஆசீர்வாதமும் இப்போது உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போகுது. நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கை அமைவதற்கான மாற்றங்களை தான் நான் உருவாக்க போறேன். இந்த உலகத்துல நீ பார்க்குற சில மனிதர்களுக்கு ஆசைப்படுறதையெல்லாம் செஞ்சுக்கிறாங்க, விரும்பியதையெல்லாம் வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே அலுப்பாக இருக்கு. ஆனா உனக்கோ எதுவுமே கிடைக்கலையேன்னு அலைஞ்சுக்கிட்டே இருக்க. இப்படி எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய மனிதர்களின் வாழ்க்கையில எதை எப்படி மாற்றுவதென எனக்கு தெரியும் என் செல்வமே. இந்த உலகத்துல கஷ்டத்திலே வாழ்றவங்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில அப்படியே முழுவதும் அவர்கள் விருப்பமும் ஆசையும் நிறைவேறும்படியும் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் அவர்களுக்கு சுகபோக செல்வ வாழ்க்கை அமையும்படியும் நான் செய்வேன். அதே போல ரொம்ப சந்தோஷமா நல்லா வசதியா வாழ்ந்தவர்களுக்கும் அவங்களுடைய ஆயுட்காலத்துல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல கஷ்டப்படும்படியும் அடுத்த வேளை சோற்றுக்கே பசியோடு காத்திருக்கும்படியும் துன்பப்படும்படியும் துக்கப்படும்படியும் நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவேன் என் செல்வமே. ஏன்னா இந்த உலகம் ஒரு காலச்சக்கரம்னு உனக்கு தெரியும் தானே. காசற்றவன் நல்ல செல்வ வாழ்க்கையை வாழ்வதும் நல்லா காசோட சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்தவன் ஒரு சுவையில சாப்பாடுக்கே வழி இல்லாமல் ஏங்கும்படியும் நான் கால சக்கரத்தையும் கடிகாரத்தையும் சுழட்டிக்கிட்டே தான் இருப்பேன். அப்படி உன் வாழ்க்கையில உனக்கான மாற்றம் வருவதற்கான காலகட்டம் இது. நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம வாழ்க்கையோட போராடிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு எல்லா வகையிலும் மகிழ்ச்சி கிடைக்கும்படி ஒரு அற்புதம் செய்ய தான் வந்திருக்கேன். எப்பவுமே மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே நீ மற்றவங்க கிட்ட பேசுறதாலதான் உன்னை சுற்றி உறவுகள் வட்டாரம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. நீ எதுவும் பொய்யா சொல்லல, உண்மையை தான் சொல்ற, ரொம்ப யதார்த்தமா தான் சொல்ற. ஆனா உண்மை எப்போதும் யாருக்கும் பிடிக்காதுங்கிறது போலதான் உண்மையை பேசக்கூடிய உன்னை மனிதர்கள் விலக்கி வைக்கவும் ஒதுக்கி வைக்கவும் செய்கிறார்கள் அல்லவா? எப்பவுமே நான் சொல்றதை கேளு. உண்மையை பேசுவது நல்ல விஷயம். ஆனா அதை எங்க யார்கிட்ட பேசணும், பேசுறதை விட பேசாம இருந்தா நல்லதான்னு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பல சமயங்கள்ல வாய் திறக்காம அமைதியாக உன்னுடைய வேலைகளையும் காரியங்களையும் செஞ்சுட்டு போ. கோபப்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலும் யாராவது உன்னை கோபப்படுத்தினாலும் கூட நீ கோபப்பட்டு கத்திட்டினா உன்னை நேசிப்பவர்களே கூட உன்னை விட்டு விலகி போகும்படி அவர்களை அது யோசிக்க வச்சிடும். நேசப்பட்டவர்களை விலக்கி வைக்கக்கூடிய அந்த கோபம் உனக்கு வேண்டாம். உனக்கு உறவாக இருக்கக்கூடிய மனிதர்களே உன்னை வெறுக்கக்கூடிய அந்த உண்மையும் ஒரு அளவோட இருக்கும்படி பார்த்துக்கோ. நான் எதுக்காக இதெல்லாம் உன்கிட்ட சொல்றேன்னா, உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கெல்லாம் நீ தான் காரணமா இருக்க.
நல்லதுக்கு நீ காரணமா இருக்கங்கிறதும் நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் நீ செய்வது இந்த முருகனுக்கு சந்தோஷம். ஆனா உனக்கே தெரியாம நீ படுற கோபமும் மனசுல இருக்கிறத அப்படியே வெளிப்படையாக பேசுற உன்னுடைய குணமும் உனக்கு சில எதிரிகளை உருவாக்கிறது. உன்னை சுற்றி சில உறவுகளை விலக்கி வச்சிருது. உனக்கான கெட்டதை நடத்துதுங்கிற போது அதை உனக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த முருகனுக்கு இருக்கிறதல்லவா? அதனாலதான் உனக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லி உன் வாழ்க்கையில உன்னை நல்ல பிள்ளையாக மாற்றவும் நல்லவனாகவே வாழ வைக்கவும் வந்திருக்கேன். நீ நல்ல பிள்ளையாக இருப்பதும் நல்லவனாக வாழ்வதும் சந்தோஷம்தான். ஆனா நீ நல்லவன்றதை இந்த உலகத்துக்கு காட்டணும்னு நினைச்சீனா அத்தனை ஏமாற்று பேர்வழிகளும் ஓடி வந்து வரிசையில நின்று உன்னை ஏமாத்துறதுக்கு தயாராயிடுவாங்க. ஏன்னா கெட்டவர்கள் ஏற்கனவே சூதுவாது பிடிச்சவங்களா இருப்பாங்க. அவர்களை அவ்வளவு சுலபமாக ஏமாற்ற முடியாத ஏமாற்று பேர்வழிகள் ஏமாத்துறதுக்காக நல்லவங்களை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நீ நல்லவனாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இரு. அடுத்தவங்க பறிச்ச குழியில விழுகாம நீ உன்னையும் துணிவான சாதுரியமான புத்திசாலித்தனமான ஆளாக வச்சுக்கணும்னு சொல்றேன் என் செல்வமே. உன் மேல உண்மையான அன்பு பாசம் வச்சிருக்கவங்க உன்கிட்ட பேசுறதுக்காக ஏதாவது காரணத்தை உருவாக்கிக்கிட்டு உன்கிட்ட பேச வருவாங்க. ஆனா சும்மா ஏதோ கடமைக்கு பேசணுமே, சொந்தோன்னு இருக்காங்க பேசி ஆகணுமேன்னு பொய்யான அன்போடு பொய் பாசத்தோட உன் கூட இருக்கிறவங்க பழகுறவங்க உன்கிட்ட என்ன சொல்லி பேசாம இருக்கலான்னு காரணத்தை யோசிப்பார்கள். கைவலி கால்வலி உடம்பு சரியில்லை நேரமே இல்லைன்னு இப்படி பொய் சொல்லி உன்னை புறக்கணிக்கும் மனிதர்கள் உன் மேல உண்மையான அன்பும் பாசமும் வைக்கலங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு மனிதருக்கும் நான் 24 மணி நேரத்தை கொடுத்துருக்கேன். யாருக்கும் எந்த குறையும் வைக்கல தானே? அப்படி இருந்தும் மனிதர்களுக்கு ஒருத்தரோட ஒருத்தர் பேசுறதுக்கு நேரம் இல்லை, ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை என்பது நாகரிகமான புறக்கணிப்பு தானே தவிர யாருமே இங்கு 24 மணி நேரம் வேலை செய்கிறவங்களா 24 மணி நேரமும் சிந்திக்கக்கூடியவர்களாக இல்லை. உண்மை என்னன்னா அவங்க மனசுல உனக்கு பெருசா முக்கியத்துவமோ இடமோ கொடுக்கலைங்கிறத நீ புரிஞ்சு கொஞ்சம் விலகி இருந்துக்கோ. சில நேரங்கள்ல கோபப்படும் போது உன்கிட்ட வந்து நல்லா ஆக்ரோஷமா தைரியமா துணிவா கோபப்படும் மனிதர்கள் அன்பு காட்டும் போதும் அதே அளவு அன்போடு இருந்துட்டா எந்த பிரச்சனையும் வராது. உன் மேல அடுத்தவங்க அன்பு காட்டுறாங்களோ கோபப்படுறாங்களோ நீ ஒருபோதும் யார் மீதும் கோபப்படாத அன்பை மட்டுமே கொடுக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. என்னவோ தான் மட்டும்தான் சரியா இருக்கிறது போலவும் மற்றவங்க எல்லாருமே தப்பா இருக்கிறது போலவும் நடிச்சுக்கிட்டு நினச்சிக்கிட்டு திரியிற சில கேடுகட்ட ஜென்மங்களாகிய சில மனிதர்கள் தான் இந்த உலகத்துல எல்லா ஏமாற்று வேலையையும் கெட்ட எண்ணத்தோட துரோகத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எந்த மனிதன் தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு ஆணவத்தோட தலகணத்தோட நடந்துக்கிறானோ அவங்கிட்டையும் கவனமா இருக்கணும். சில பேர் எதுவுமே தனக்கு தெரியாதது போல நடிச்சுக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு கோபமே படாம அமைதியா இருந்தே காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. அவங்களிடையும் நீ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மொத்தத்துல இந்த உலகத்துல நல்லவங்க கெட்டவங்கன்னு கலந்து இருந்தாலும் நல்லவர்களை விட கெட்டவர்களே அதிகமாக வாழக்கூடிய கலியுக காலமாக இது இருக்கு. அதனால நீ யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது, யாருக்கும் பாரமாகவும் இருக்கக்கூடாது. உனக்கு கிடைச்சதே போதுன்ற மனநிறைவோட மன திருப்தியோட உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையில, நீ கடந்து வந்த பாதையில சில நல்ல உறவுகளையும் சில முகமூடி போட்ட போலித்தனமான நட்புகளையும் பார்த்தாய் தானே. யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாரு ஏமாத்துனாங்க, யாரு பொய் சொன்னாங்க, யார் உனக்கு மரியாதை செஞ்சாங்க, யார் உனக்கு அவமரியாதை கொடுத்தாங்கன்னு எல்லாத்தையும் பார்த்த நீ நல்லவங்களை கூட வச்சுக்கிட்டு கெட்டவங்களை கடந்து கண்டு கொள்ளாமல் கடந்து போக தயாராக இரு. ஏன் நடிப்புங்கிறது அவர்களுக்கு மட்டும்தான் வருமா என்ன? நீயும் நாடக மேடையாகிய இந்த உலகத்துல நல்லவங்க கிட்ட நல்லவனாவே இருந்துக்கோ, கெட்டவர்களிடம் நாசுக்காக விலகி வைக்கவும் ஒதுக்கி நிற்கவும் கத்துக்கோ. அடுத்தவங்க எதிரிகளா இருந்து உனக்கு கெட்டது செஞ்சா கூட உன் மனசு ஆறி இருக்கும். ஆனா உன் கூடவே இருந்து உனக்கு நல்லது செய்யறது போல நடிச்சுக்கிட்டே உன்னை நம்ப வச்சு உன்னை ஏமாற்றிய துரோகத்தை தானே, அந்த நம்பிக்கை துரோகத்தை தானே ஏற்றுக்கொள்ள முடியாம இவங்க இப்படி செய்யறாங்களே, அவங்க அப்படி பேசிட்டாங்களே நினைச்சு அடிக்கடி கவலைப்படுற. நான் சொன்னதை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த உலகமும் அதில் இருக்கிற மனிதர்களும் அவர்களுடைய மனசும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். யார் எப்போ எப்படி நடந்துக்குவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாத போது நீ மட்டும் எப்படி ஒருத்தரை இவங்க இப்படிதான்ற முடிவுக்கு வருவாய்? மனிதர்கள் துரோகம் செய்வதும் நம்பிக்கையை ஏமாற்றுவதும் அவர்களுக்கு மேல நீ வச்சிருக்க நம்பிக்கையை பொய்யாக்குவதும்னு என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அமைதியாக இருக்க கத்துக்கோ. எப்பவுமே சும்மாவே இருந்தினா வாழ்க்கை முன்னேறாது. நீ முன்னேறி போகும்போது கூட உன் காலை வாரிவிடவும் உன்னை தள்ளி விட்டுட்டு தாண்டி போகவும் இந்த உலகத்து மனிதர்கள் தயாரா இருக்காங்க. அதனால சிங்கமாவே இருந்தாலும் ஓடி போனாதான் இற கிடைக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு நீ சிங்கமாக இருந்து உனக்கான விஷயங்களையும் வேலைகளையும் முன்னேற்றங்களையும் தேடி தேடி அதுக்காக உழைக்க தயாராக இரு.
தங்கமாகவே இருந்தாலும் அது நல்லா நெருப்புல போட்டு எரிய வைக்கும் போதுதான் அதை உருக்கி ஆபரணமாக மாற்ற முடியும். அதே போலதான் எவ்வளவு மதிப்புக்குரிய தங்கமா இருந்தாலும் சரி, எவ்வளவு வலிமை மிக்க சிங்கமாக இருந்தாலும் சரி, சும்மா உக்காராம ஓடாம போராடாம எதுவும் கிடைக்காதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ உனக்காக உழைக்கவும், உனக்காக துணிவோட எழுந்து நிற்கவும், தைரியமாக வேலை செய்யவும், நல்லா யோசிச்சு சிறப்பா சிந்திச்சு வாழ்க்கையில முன்னேறவும் தயாராக இரு. ஏன்னா எதுவுமே இருக்கிற இடத்த பொறுத்து, அவரவர்களுடைய திறமையையும் வெற்றியையும் பொறுத்து தான் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உன் தலையில இருக்க முடியவே கூட தலையில இருக்கிற வரைக்கும் விதவிதமா அழகுபடுத்தி ரசிக்கிற நீ, அதுவே வெட்டி கீழே விழுந்த பிறகு அதை அருவருப்போடு பார்ப்பாய்தானே? அவ்வளவுதான். எதுவுமே இருக்கும் இடத்தை பொறுத்துதான் அதுக்கு மதிப்பும் மரியாதையும். நீயும் உயர்ந்த இடத்துல நல்ல நிலைமையில இருந்தா மட்டும்தான் இந்த உலகம் உன்னை மதிக்கும் மரியாதை கொடுக்கும். எப்போதும் உயர்வான பிள்ளையாக, உயரிய காரியங்களை செய்யக்கூடிய சிறப்பான திறமையுள்ள பிள்ளையாக இரு. எந்த விஷயத்தையுமே முதல்ல செய்யும்போது கொஞ்சம் பதட்டம் வரத்தான் செய்யும். அதுக்காக பயந்துராத. கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு துணிஞ்சு செஞ்சினா அதன் முடிவு நிச்சயமாக உனக்கு வெற்றியாக கிடைக்கும். பதட்டங்கிறது உன்னை பக்குவப்படுத்துறது தான். பதட்டத்தை பார்த்து பயந்து போகாம, தயங்கி நிக்காம துணிஞ்சு தைரியமாக பேசவும், நீ செய்யற வேலையை தைரியமாக செஞ்சு காட்டவும் தயாராக இரு. எப்போது முயற்சி நிறுத்தப்படுதோ அப்போதுதான் தோல்வி உண்டாகும் என் செல்வமே. தோல்வி வந்த உடனேயே அப்படியே சோர்ந்து போயிடாம மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சினா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உனது முயற்சி எந்த அளவுக்கு தொடருதோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கான காரியங்கள்ல, நீ நினைச்ச விஷயங்கள்ல உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் வெற்றி அடைவதற்காக தானே இப்போது இந்த அப்பன் உன் வாழ்க்கையில சில மாற்றங்களை கொண்டு வரப்போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்.